மாணவர்கள் அனைவருக்கும் கணியன் குழுமம் சார்பாக இனிய வணக்கம். நம்ம வந்து பார்த்தோம்னா பொற்காலம் பொன்னான பொது அறிவு தேர்வு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது தேர்வு வந்து நம்ம வந்து முடிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து பார்க்க போறது வந்து முப்பத்தி ஓராவது தேர்வு. சரிங்களாப்பா? நம்ம வந்துட்டு இந்த ஷெடியூல் வந்து நம்ம வச்சிருப்போம், அதை வந்து கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரோம். சரிங்களா? இதை வந்து கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா நமக்கு வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வுல நமக்கான ஒரு காலிப்பணம் நமக்காக இருக்கு கண்டிப்பா. சரிங்களா? நம்ம நேரடியா இன்னைக்கு பார்க்கக்கூடிய டெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா தேர்வு எண் முப்பத்தி ஒன்னாவது தேர்வு. சரிங்களா? இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாடம் பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு தேர்ட்ட மற்றும் எட்டாம் வகுப்புல இருந்து நமக்கு கேள்விகள் இடம்பெறும் போது சோசியல் science பார்த்தோம் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டின் கலையும் கட்டிடக்கலையும் அப்படின்ற ஒரு ஒரு பாடம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாடம்ப்பா. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் அப்படின்ற ஒரு பாடத்துல இருந்து நமக்கு வந்து வினாக்கள் வந்து இடம்பெற போகுது. ஓகேங்களா? ஓகே, பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சரிப்பா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. யாருடைய காலத்தில் கோவில் கட்டிடக்கலை குடவரை கோயில்கள் எனும், அதாவது குடவரை கோயில்கள் எனும் நிலையிலிருந்து கட்டுமான கோயில்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமாக மாறிடுச்சு அப்படின்னு கேக்குறாங்க. யாருப்பா? நமக்கு வந்து இந்த குடவரை கோயில் அந்த அப்படின்ற கான்செப்ட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எப்பதான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா கிபி ஏழாம் நூற்றாண்டு, கிபி ஏழாம் நூற்றாண்டு பிற்பகுதி, அது பிற்பகுதியில நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா இந்த குடவரை கோயில் அப்படின்ற கான்செப்டே வந்து நமக்கு வந்து வரும். அதுக்கப்புறம் தான் பார்த்தோம் அப்படின்னா குடவரை கோயில் நிலையிலிருந்து என்ன செஞ்சிருப்பாங்க, கட்டுமான கோயில்களுக்கு வந்துட்டு மாத்திருப்பாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா யார் தான் இந்த வந்து பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பல்லவர்கள் தான் நமக்கு வந்துட்டு கோயில் கட்டிடக்கலை குடவரை கோயில்கள் என்னும் நிலையிலிருந்து கட்டுமானங்கள், அதாவது கட்டுமானத்தை வச்சு நமக்கு என்ன செஞ்சாங்க, கோயில்களை வந்து கட்ட ஆரம்பிச்சுல பல்லவர் காலத்துல வந்து ஸ்டார்ட் ஆச்சு. முதல்ல வந்து குடவரை கோயில் அப்படின்னா என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய பாறைகள், பாறைகளை வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா அதை குடைஞ்சி நமக்கு தேவையான சிற்பமாகவோ இல்லது கோபுரமாகவோ அப்படி வந்து வடிவமைச்சதான் பார்த்தோம் அப்படின்னா குடவரை கோயில் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அப்படி கல்லாக வெட்டி அதை வந்து என்ன செஞ்சாங்க, கட்டுமானங்களாக வந்து நமக்கு வந்து செஞ்சாங்க. சரிங்களாப்பா? அப்ப கொஸ்டின் நம்பர் ஒண்ணுக்கு என்னப்பா, ஆப்ஷன் பாம்பே தான் நமக்கு சரியான விடை. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. மகாபலிபுரத்தில் அமைந்துள்ள ஏழு கோயில்கள் என அழைக்கப்படும் கடற்கரை கோயில் எந்த அரசனால் கட்டப்பட்டது அப்படின்னு கேக்குறாங்க. சரிங்களா? இந்த கோயில் வந்து எந்த அரசனால் கட்டப்பட்டதுன்னு பார்த்தோம்னா மகாபலிபுரம் மாமல்லபுரம் கடற்கரை இரண்டாம் ராஜசிம்மனால் வந்து கட்டப்பட்டிருக்கும். இரண்டாம் ராஜசிம்மனால் வந்து கட்டப்பட்டிருக்கும். ராஜசிம்மன், சரிங்களா? நரசிம்மன், இரண்டாம் நரசிம்மன் எப்படி அழைக்கப்படுறாருப்பா? ராஜசிம்மன் என்று அழைக்கப்படுறாரு. ராஜ சிம்மன் என்று அழைக்கப்படுறாரு. இது வந்து பார்த்தோம்னா இவர் தான் பார்த்தோம்னா காஞ்சி கைலாசநாதர் கோயிலை வந்து கட்டிப்பார். காஞ்சி கைலாசநாதர் கோயிலை வந்து கட்டினவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுடைய இரண்டாம் நரசிம்மவர்மன் அவர்கள் தான். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த கோயில் வந்து எப்படி சொல்றாங்கப்பா, ஏழு கோயில்கள் என அழைக்கிறாங்க. மகாபலிபுரம், அதாவது மாமல்லபுரம் கடற்கரை கோயிலை வந்து ஏழு கோயில்கள் வந்து அழைக்கிறாங்க. இது வந்து ஒரு கேள்வியா வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மகேந்திரவர்மன், நமக்கு வந்து பார்த்தோம்னா முதலாம் மகேந்திரவர்மன்.
முதலாம் மகேந்திரவர்மன் தான் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் குடைவரை கோயிலை எங்க கட்டியிருந்தாரு பார்த்தோம்னா முதல் குடைவரை கோயில மண்டகப்பட்டு, மண்டகப்பட்டு பாறை குடைவரை கோயில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து இவர் தான் கட்டியிருக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா குடவரை கட்டிடக்கலையின் முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர் மகேந்திரவர்மன். குடவரை கட்டிடக்கலையின் முன்னோடி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாரு தான் அப்படின்னா நம்மளுடைய மகேந்திரவர்மன் அவர்கள் தான். அதுக்கடுத்து பார்த்தோம்னா நந்திவர்மன், நந்திவர்மன் கிடையாது, இரண்டாம் நந்திவர்மன். இரண்டாம் நந்திவர்மன் தான் பார்த்தோம் அப்படின்னா காஞ்சி வைகுந்த பெருமாள் கோயில், காஞ்சியில் இருக்கக்கூடிய வைகுந்த பெருமாள் கோயிலை வந்து கட்டியிருக்கிறாரு. சரிங்களா? அப்ப கொஸ்டின் நம்பர் ரெண்டுக்கு என்ன ஆன்சரு? ரெண்டுக்கு வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. மாமல்லபுரத்தில் உள்ள நினைவு சின்னங்கள் எந்த ஆண்டு உலக பாரம்பரிய இடமாக யுனெஸ்கோவால் அறிஞ அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இப்பதான் பார்த்தா மாமல்லபுரம் மகாபலிபுரம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து பார்த்தோம்னா ஏழு கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரும் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா யுனெஸ்கோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இதுக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, யுனெஸ்கோ வந்து அங்கீகாரம் வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல பார்த்தா அப்படின்னா டி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? டி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பார்த்தா அப்படின்னா தாஜ்மஹால். சரிங்களா? தாஜ்மஹால், எல்லோரா, எல்லோரா, எலிபெண்டா குகை, எலிபெண்டா குகை, அதே மாதிரி ஆக்ரா, ஆக்ரா கோட்டை, அஜந்தா குகை. இது அஞ்சுக்குமே எப்பதான் கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தான் யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக வந்து அங்கீகாரம் கொடுத்திருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் மூணுக்கு ஆப்ஷன் பாம்பே. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. ஒற்றை கல்லில் செதுக்கப்பட்ட கோயிலுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஒற்றை கல்லில் செதுக்கப்பட்ட கோயிலுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு எதுதான்ப்பா? கழுகுமலையில் இருக்கக்கூடிய வெட்டுவான் கோயில் தான். சரிங்களா? நமக்கு வந்துட்டு கழுகுமலை வெட்டுவான் கோயில் வந்து பார்த்தோம்னா ஒரு முழுசா நிறைவு பெறாத ஒரு கட்டுமான கோயிலாக தான் இருக்கும். கழுகுமலை கழுகுமலை வெட்டுவான் கோயில், நெல்லையப்பர் கோயில், இந்த திருப்பரங்குன்றம் கோயில், இது இது எல்லாமே எங்க யாரு தான் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாண்டிய மன்னர்கள், பாண்டிய மன்னர்களுக்கு உரியது, பாண்டிய மன்னர்களுக்கு உரியது. கொஸ்டின் நம்பர் நாலுக்கு வந்துட்டு ஆப்ஷன் ஏ. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. கூற்றுகளை ஆராய்க. பாண்டியர் கால கோயில்கள் கொடுக்குறாங்க பாருங்க. பாண்டியர் காலத்து சிவன் கோயில்கள் லிங்கங்கள் தாய்ப்பாறையிலிருந்து செதுக்கப்பட்டது அப்படின்னு கொடுக்குறாங்க. சரிதான். லிங்கங்கள் பார்த்தா அப்படின்னா எதுல இருந்துப்பா? தாய்ப்பாறையிலிருந்து செதுக்கப்பட்டது. சரி. கருவறையின் இருபுறத்திலும் துவாரபாலகர் சிலைகள் வந்து இருக்கும், அதுவுமே சரிதான். சுவர்கள் வெளிப்பகுதியில் நான்கு மாட குழிகள் வந்து இருக்கும், அதுவுமே சரிதான். அதில் சிவன், விஷ்ணு, துர்க்கை, கணபதி, சுப்பிரமணியன், சூரியன், பிரம்மா, சரஸ்வதி ஆகிய கடவுளுக்கு உருவங்கள் வந்து புடைப்பு சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கும், அதுவுமே சரிதான். அடுத்து பார்த்தோம்னா பாறை குடைவரை கோயில்கள் கட்டுமான கோயில் பாண்டியர் கலை கட்டடக்கலை வந்து சிறப்பம்சமாக வந்து இருக்குது. அதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய கழுகுமலை வெட்டுவான் கோயில் அது வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்தை வந்து பிடிக்கும். அதே மாதிரி பிள்ளையார்பட்டி அதுவும் வந்து பார்த்தோம்னா பாண்டியர்களுடைய கால கோயில்கள் தான். சரிங்களா? அப்ப எல்லாமே கொஸ்டின் நம்பர் அஞ்சுக்கு அனைத்துமே சரியாக வந்து நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்ப கொஸ்டின் நம்பர் அஞ்சுக்கு அனைத்துமே சரி.
அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. முற்கால சோழர்கள் கோயில் கட்டடக்கலைக்கு தமிழ்நாட்டில் திண்டிவனத்திற்கு அருகே உள்ள எந்த கோயிலை குறிப்பிட்டு சொல்லலாம் அப்படின்னு கேக்குறாங்க. இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா முற்கால சோழர்கள் கோயில் கட்டடக்கலைக்கு முற்கால சோழர்கள் இதுல வந்து பார்த்தோம்னா சோழர்கள் வந்து காவிரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்பட்ட கோயில் அந்த ஊரை வந்து துறைமுக நகரமாகவும் தலைமுக நகரமாகவும் தலைநகரமாகவும் வச்சு அவங்க வந்து ஆட்சி செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி பிற்கால சோழர்கள் உறையூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்சி பகுதியை வந்து தலைநகராக வந்து ஆட்சி வந்து செஞ்சிருப்பாங்க. இப்ப கேள்வி என்ன கேக்குறாங்க அப்படின்னா கொஸ்டின் நம்பர் ஆறு பாருங்க. ஆஹ் முற்கால சோழர்கள் கோயில் கட்டடக்கலைக்கு தமிழ்நாட்டில் திண்டிவனத்திற்கு அருகே உள்ள எந்த கோயிலை குறிப்பிட்டு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தாதாபுரத்தில் உள்ள கோயிலை வந்து குறிப்பிட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பிரகதீஸ்வரர் ஆலயம் யாருப்பா கட்டியிருப்பாங்க? ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் வந்து கட்டியிருப்பாரு. அதே மாதிரி கங்கை கொண்ட சோழபுரம் யாருப்பா கட்டியிருப்பாங்க? ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழன் கட்டியிருப்பாங்க. தாராசுரம் கோயில் இரண்டாம் ராஜராஜ சோழன். இரண்டாம் ராஜராஜ சோழன் தந்தை, அதுக்கடுத்து மகன், அதுக்கடுத்து பேரன். அந்த வரிசையில வந்து பிரகதீஸ்வரர் ஆலயம் ராஜராஜ கோயில் ராஜராஜ சோழன் கட்டியிருப்பாரு. கங்கை கொண்ட சோழபுரம் வந்து ராஜேந்திர சோழன். தாராசுரம் கோயில் வந்துட்டு இரண்டாம் ராஜேந்திர சோழன், இரண்டாம் ராஜராஜ சோழன் வந்து கட்டியிருப்பாங்க. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் ஆறுக்கு வந்துட்டு ஆப்ஷன் டெல்லி. அடுத்து ஏழாவது கொஸ்டின், செப்பியன் மகாதேவி பாணியில் அமைந்த கோயிலுக்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னு கேக்குறாங்க. செப்பியன் மகாதேவி அப்படின்னா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுல வந்து அதிக எண்ணிக்கையிலான மாடக்குழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிக அதிக எண்ணிக்கையிலான மாடக்குழிகளை கொண்டதுதான் என்ன சொல்லுவாங்க? மாடக்குழி. அதான் என்ன சொல்லுவாங்கன்னா செப்பியன் மகாதேவி பாணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கிறது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா திருப்புறம்பியத்தில் இருக்கக்கூடிய கோயில் தான். திருப்புறம்பகத்தில் இருக்கக்கூடிய கோயில் தான் நமக்கு சான்றாக இருக்கு. அதே மாதிரி காஞ்சி வைகுண்டநாதர் பெருமாள் கோயிலை கட்டின யாருப்பா? இரண்டாம் நந்திவர்மன். இரண்டாம் நந்திவர்மன் வந்து கட்டிருக்காரு. அதே மாதிரி மண்டகப்பட்டு குடைவரை கோயில் யாருப்பா? மகேந்திரவர்மன். அதுக்கடுத்து நெல்லையப்பர் கோயில் வந்து பார்த்தோம்னா பாண்டியர் காலத்து முக்கியமான ஒரு கோயிலா வந்து இருக்குது. கொஸ்டின் நம்பர் ஏழுக்கு ஆப்ஷன் ஏ. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. தஞ்சை பெரிய கோயில் பற்றிய சரியானவற்றை தேர்ந்தெடுன்னு கொடுக்குறாங்க. தஞ்சை பெரிய கோயில் விமானம் வந்து இருநூத்தி பதினாறு அடிகள் உயரம் கொண்டதாக இருக்கு. சரிதான். கொஸ்டின் நம்பர் எட்டுக்கு சரிதானப்பா? சரிதான். அடுத்து உலகத்தில் மனிதனால் கட்டப்பட்ட மிக உயரமான சிகரங்களில இதுவும் ஒன்று. அதுவுமே சரியா தான் கொடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா அப்படின்னா மிகவும் உயரமாக அமைந்திருப்பதால் இதன் சிகரம் தட்சிண மேரு என்று அழைக்கப்படுகிறது. அதுவுமே சரிதான். அதுவுமே நமக்கு வந்து சரியாதான் வந்து கொடுத்திருக்காங்க. இங்குள்ள நந்தியின் சிலை பதினெட்டு அடி உயரம் நீளம் வந்து கொடுத்திருக்காங்க. பதினெட்டு அடி கிடையாது, பதினாறு அடி நீளமும் பதிமூணு அடி உயரமும் கொண்ட பாறையால் செதுக்கப்பட்டிருக்கும். சரிங்களாப்பா? அப்ப என்ன கேக்குறாங்க? சரியானது எது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஒன்னு ரெண்டு மூணு மூணுமே வந்து சரியா தான் கொடுத்திருக்காங்க. ஒன்னு ரெண்டு மூணு ஆப்ஷன்ல இல்ல, ஆனா ஒன்னு ரெண்டு மூணு மூணுமே வந்து நமக்கு சரியா வந்து கொடுத்திருக்காங்க. தஞ்சை பெரிய கோயில் விமானம் வந்து இருநூத்தி பதினாறு அடி உயரம் கொண்டது. உலகத்தில் மனிதனால் கட்டப்பட்ட மிக உயரமான சிகரங்கள்ல இதுவும் ஒன்றாக வந்து இருக்கு. மிகவும் உயரமாக அமைந்திருப்பதால் இதன் சிகரம் தட்சிணமேரு என்று அழைக்கப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் எட்டுக்கு வந்துட்டு ஒன்னு ரெண்டு மூணு மட்டும் சரி, நான்கு வந்து தவறு. சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க.
சரிப்பா பாருங்க, பிள்ளையார்பட்டியில் உள்ள குடைவரை கோயில் யாருடைய கலைக்கு சிறந்த சான்றாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பாண்டியர்கள் தான் அப்படின்னு சொன்னா இதுல வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா முற்கால பாண்டியர்களா இல்ல பிற்கால பாண்டியர்களா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். சரிங்களா? முற்கால பாண்டியர்களா அல்லது பிற்கால பாண்டியர்களான்னு பார்க்கணும். யாருப்பா? பிற்கால பாண்டியர்கள் தான் நமக்கு சரியான விடை. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு கேள்விப்பா. சரிங்களா? எட்டுக்கு ஒன்பதுக்கு வந்துட்டு ஆப்ஷன் பாம்பே. அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க, விஜயநகர ஆட்சி காலத்தில் கோயில்களில் கட்டப்பட்ட மண்டபங்கள் பொருத்தமற்றது எது அப்படின்னு கேக்குறாங்க. பார்த்தா அப்படின்னா திருப்புறம்பியல் கோயில் மண்டபம் தான். விஜயநகர ஆட்சி காலத்துல வந்து காஞ்சிபுரம் வரதராச பெருமாள் கோயிலை கட்டியிருப்பாங்க, வேலூரில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோயிலை கட்டியிருப்பாங்க, மீனாட்சி அம்மன் கோயிலை கட்சி கால கோயில் கட்டுமான கட்டமா கட்டமா அதாவது கட்டப்பட்ட மண்டபங்கள்ல இந்த மூணுமே இருக்கும். திருப்புறம்பியல் கோயில் மண்டபம் மட்டும்தான் தவறாக இருக்குது. கொஸ்டின் நம்பர் பத்துக்கு ஆப்ஷன் டெல்லி. அடுத்து பதினோராவது கொஸ்டின், கோயிலுக்கான நுழைவு வாயில்கள் நான்கு புறங்களிலும் மிகப்பெரிய கோபுரங்கள் யாருடைய காலத்தில் கட்டப்பட்டுச்சு அப்படின்னு கேக்குறாங்க. சரிங்களா? நமக்கு பார்த்தோம்னா கோயில் இருக்கும், அது நுழைவு நுழைவு வாயில்களை நான்கு புறங்களிலும் மிகப்பெரிய கோபுரங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல பார்த்தோம்னா நான்கு புறங்கள்லயும் என்ன செஞ்சிருப்பாங்க, மிகப்பெரிய கோயில் கோபுரங்களை வந்து கட்டியிருப்பாங்க. யார் தான் அப்படின்னா விஜயநகர காலம் தான். விஜயநகர ஆட்சி காலத்துல தான் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலை வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் பதினொன்னுக்கு ஆப்ஷன் பாம்பே. அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக புடைப்பு சிற்பங்கள். திருவரங்கம் எங்கப்பா திருவரங்கம்? திருவரங்கம் பார்த்தோம் அப்படின்னா ரங்கநாதர் கோயில் இருக்கக்கூடிய கோபாலகிருஷ்ணர் கோயில், ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் கோயில் இருக்கக்கூடிய தெற்கு விழா மண்டபம் ரெண்டு மூணு, திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில், திருக்குறுங்குடி வந்து அழகிய நம்பி கோயில். சரிங்களா? திருக்குறுங்குடி வந்து அழகிய நம்பி கோயில். கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டுக்கு வந்துட்டு ஆப்ஷன் பாம்பே. சரிங்களா? ஆப்ஷன் பாம்பே ரெண்டு மூணு நாலு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பதிமூணாவது கொஸ்டின், பொருந்தாது எதுன்னு கேக்குறாங்க. ராமேஸ்வரம் கோயில் பிரகாரங்கள். சரிங்களா? வெளிப்பிரகாரம் இதிலே பார்த்தோம் அப்படின்னா உலகத்திலே மிகப்பெரிய நீளமான பிரகாரம் கொண்டது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ராமேஸ்வரம் தான். வெளிப்பிரகாரம் ஏழு மீட்டர் உயரம் கொண்டது. கிழக்கு கோபுர பிரகாரம் வந்து நூத்தி நாற்பது மீட்டர் அப்படி கொடுக்குறாங்க, தப்பு, நூத்தி இருபது மீட்டர். அதே மாதிரி வடக்கிலும் தெற்கிலும் உள்ள பிரகாரங்கள் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு மீட்டர் வந்து இருக்குது. பார்த்தா அப்படின்னா பதிமூணுக்கு பார்த்தா அப்படின்னா என்னப்பா ரெண்டு மட்டும் தவறு, ரெண்டு மட்டும் தவறா இருக்குது. கொஸ்டின் நம்பர் பதிமூணுக்கு பாம்பே. பதினாலு பாருங்க, ஏழு கோயில்கள் அப்படின்னு என்னப்பா சொன்னோம், இப்பதான் பார்த்தோம் ஏழு கோயில்கள் அப்படின்னு. கடற்கரை கோயில், அதாவது தஞ்சை பிரகதீஸ்வரர், அது சாரி மாமல்லபுரம் இருக்கக்கூடிய கடற்கரை கோயிலை வந்து சொன்னோம் ஏழு கோ ஏழு கோயில்கள் அப்படின்னு சொன்னா. அடுத்து வந்து ரதி மண்டபம் வந்து திருக்குறுங்குடி. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஐதா ஐராதீஸ்வரர் கோயில் வந்துட்டு தாராசுரம், ஆதிநாதர் கோயில் வந்துட்டு ஆழ்வார் திருநகரி, புது மண்டபம் வந்துட்டு மதுரை. அப்ப ரெண்டு ஒன்னு அஞ்சு மூணு நாலு. சரிங்களா? எங்க பாருங்க ஆப்ஷன் பாம்பேல இருக்கு. பதினாலுக்கு வந்துட்டு ஆப்ஷன் பாம்பே நமக்கு சரியான விடையா இருக்கு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கூற்றுகளை ஆராய்க. வரதராஜ பெருமாள் கோயில் காஞ்சிபுரத்தில் இருக்கு. சரிதான், வரதராஜ பெருமாள் கோயில் வந்து காஞ்சிபுரத்துல வந்து இருக்கு. ஓகே.
அடுத்து பாருங்க, கூற்று ரெண்டு ராமநாத சுவாமி கோயில் வந்து ராமேஸ்வரத்துல வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கூற்று ஒன்னு ரெண்டு ரெண்டுமே சரியா தான் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் பதினஞ்சுக்கு வந்துட்டு ஆப்ஷன் சி. அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பாருங்க, சரியான ஒன்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுக்குறாங்க. ஒரே தனிமத்தில் அணுக்களே வெவ்வேறு தனிமங்கள் அணுக்கள் இணைந்து மூலக்கூறுகள் உருவாகுது, சரி. அதுக்கடுத்து பார்த்தோம்னா தூய பொருள்கள் மிகச்சிறிய துகள் வந்து மூலக்கூறு அப்படின்னு சொல்றாங்க, அதுவுமே சரிதான். மூலக்கூறுகள் தனித்த நிலையில் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகளை மாறாது இருக்கும், அதுவுமே சரிதான். மேல் கூறிய அனைத்துமே சரியா வந்து கொடுத்திருக்காங்க. கொஸ்டின் நம்பர் பதினாறுக்கு ஆப்ஷன் டெல்லி. பதினேழு பாருங்க, ரசவாதிகள் ரசவாதிகள் குறியீடுகள்ல நிக்கலோட குறியீடு எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த குறியீடு தான். இந்த குறியீடு தான் நிக்கலோடைய குறியீடு. இந்த குறியீடு பார்த்தோம்னா ஆர்சானிக், சரிங்களா, ஆர்சானிக்கோடைய குறியீடு. இது வந்து நீரோடைய குறியீடு. இது வந்து ஆண்டிமணி, சரிங்களா, ஆண்டிமணியோட குறியீடு, சரிங்களா. இது வந்து நிக்கல் குறியீடு, ஆர்சானிக் குறியீடு, இது வந்து நீரு, இது வந்து ஆண்டிமணியோட குறியீடு. கொஸ்டின் நம்பர் பதினேழுக்கு ஆப்ஷன் ஏ தான் நமக்கு சரியான உடையா இருக்கு. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க, யார் ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணாம் ஆண்டு தனிமங்களை குறிப்பதற்கு படங்களுக்கு பதிலாக ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தும் முறை ஒன்றை உருவாக்கினார் அப்படின்னு கேக்குறாங்க. யார் தான் பார்த்தா அப்படின்னா யாருப்பா, நம்மளுடைய ஜான் ஜான் ஜேக்கப் பெரிசிலியஸ் அவர்கள் தான். ஜான் ஜேக்கப் பெரிசிலியன் அவர்கள் தான். இதுக்கு சரியான கொஸ்டின் நம்பர் பதினெட்டுக்கு வந்து ஆப்ஷன் சி. நியூட்டன். நியூட்டனுடைய விதிகள் மூன்று விதிகள் வந்து சொல்லியிருப்பாங்க. நிலைமை விதி ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. நிலைமை விதி ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு பொருள் வந்துட்டு நிலைமை, அதாவது நிலையா இருக்கும். ஒரு பொருள் நிலையாக இல்ல ஓய்வு நிலையில அல்லது இயக்கத்தில் இருக்கக்கூடிய பொருளை வந்துட்டு எந்த ஒரு விஷயம் கொடுக்காதவர்களுக்கு அது வந்து நிலையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா என்னப்பா, அது வந்து ரெண்டாவது விதி வந்து முடுக்க விதி அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா. மூன்றாவது விதி, மொத்தம் மூன்று விதிகளை வந்து நியூட்டன் விதி வந்து சொல்லுவோம். கெப்லர் விதி, கெப்லர் விதியும் அதே மாதிரி மொத்தம் மூன்று விதிகள் வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா சுற்று பாதைகளின் விதி, அதாவது சூரியனை மையமாக கொண்டு எல்லா பா எல்லா கோள்களும் வந்து நீள்வட்ட பாதைகள் வந்து சுற்றுது அப்படின்னு சொல்லி நீள்வட்ட நீள் பாதங்கள் நீள் பா நீள்வட்ட பாதைகளின் விதி, சுற்றுப்பாதைகளின் விதின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டாவது விதி வந்து பரப்புகளின் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது விதி வந்து சுற்று காலங்களின் விதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து கெப்லர்ஸுடைய விதி, சரிங்களா. கொஸ்டின் நம்பர் பதினெட்டுக்கு வந்துட்டு ஆப்ஷன் சி. அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்க, தனிமம் அதற்கான குறியீடு. இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான்ப்பா, சிம்பிளான ஒரு குறியீடு தான். குரோமியம் எப்படிப்பா சொல்லுவான், சிஆர் அப்படின்னு சொல்லுவான். குரோமியம் வந்துட்டு சிஆர் அப்படின்னு சொல்லுவான். நாலு. காலியம் வந்து எப்படிப்பா சொல்லுவான், ஜிஏ அப்படின்னு சொல்லுவான். மூணு. கால்சியம் வந்துட்டு சிஏன்னு சொல்லுவான், சிஎல் சாரி சிஎல். காட்மியம் வந்துட்டு சிடி அப்படின்னு சொல்லுவான். நாலு மூணு ரெண்டு ஒன்னு. கொஸ்டின் நம்பர் பத்தொன்பதுக்கு ஆப்ஷன் சி.
அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க. கீழ் காணப்பட்டுள்ள எந்த தனிமங்களை தவிர அனைத்து தனிமங்களும் உருகுநிலை மற்றும் கொதிநிலையை வந்து பெற்றுள்ளன அப்படின்னு கேட்கிறாங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா சோடியம், பொட்டாசியம், பாதரசம், காலியம். சரிங்களா? இதை தவிர்த்து இருக்கக்கூடிய எல்லாத்துலயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கொதிநிலை வந்து பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஒண்ணு மட்டும்தான் சரி, சோடியம், பொட்டாசியம், பாதரசம், காலியம். கொஸ்டின் நம்பர் இருபதுக்கு ஆப்ஷன் ஏ தான் நமக்கு மிக சரியான விடையா வந்து இருக்குது. அடுத்து இருபத்தி ஒன்னாவது கொஸ்டின் பாருங்க. கூற்று உலோக பண்புகளையும் அலோக பண்புகளையும் பெற்றுள்ள தனிமங்கள் உலோக போலிகள் என்று அழைக்கப்படுகிறது. சரிதானப்பா? சரிதான். எடுத்துக்காட்டாக பார்த்தோம்னா boron, silicon, arsenic, germanium, antimony, tellurium, polonium எல்லாமே சரிதான். இரண்டு கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரியா இருக்கு. இருபத்தி ஒண்ணுக்கு பாம்பே. இருபத்தி ரெண்டு பாருங்க. சேர்மங்கள். சேர்மங்கள் பகுதி பொருட்கள் பெறப்படும் மூலத்தின் மூலமாக அடிப்படையில் கரிம சேர்மங்கள், கரிம சேர்மங்கள் அப்படின்னு ரெண்டு வகைப்படுது. கரெக்ட். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாறைகள், தாதுகள் போன்ற உயிரற்ற பொருட்களிலிருந்து கிடைக்கப்பெறும் சேர்மங்கள் கரிம சேர்மங்கள். அதாவது கண்ணாடி, சுட்ட சுட்ட கட்டி, அதாவது சுண்ணக்கட்டின்னு சொல்றாங்க, ரொட்டி சோடா ரெண்டுமே சரிதான். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தாவரங்கள், விலங்குகள் போன்ற உயிருள்ள மூலங்களிலிருந்து கிடைக்கும் சேர்ம கரிமங்கள் புரதம், கார்போஹைட்ரேட்டுகள் ரெண்டுமே மூணுமே சரிதான். மேற்கூறிய அனைத்துமே சரி. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டுக்கு ஆப்ஷன் டெல்லி. அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. பொதுப்பெயர் வேதிப்பெயர் வந்து கொடுக்குறாங்க. பொதுப்பெயர் வேதிப்பெயர் பாருங்க. சாதாரண உப்பு எப்படிப்பா சொல்லுவான்? சோடியம் குளோரைடுன்னு சொல்லுவான். சர்க்கரை வந்து எப்படிப்பா சொல்லுவான்? சுக்ரோஸ் அப்படின்னு சொல்லுவான். ரொட்டி சோடா வந்து சோடியம் பை கார்பனேட் சொல்லுவான். சலவை சோடா வந்து சோடியம் பை கார்பனேட் அப்படின்னு சொல்லுவான். சரிங்களா? சலவை சோடா இதுல வந்து பார்த்தோம்னா சோடியம் பை கார்பனேட் சலவை சோடா வந்து கடின நீரை மென்னீராக மாத்துறதுக்கு வந்து பயன்படுது. அப்ப சலவை தூள் எப்படிப்பா சொல்லுவோம்? சலவை தூள் பார்த்தோம்னா கால்சியம் ஆக்சி குளோரைடுன்னு சொல்லுவான். சுட்ட சுண்ணாம்பு பார்த்தோம்னா கால்சியம் குளோரைடு அப்படின்னு வந்து சொல்லுவான். அதே மாதிரி பார்த்தோம்னா நீரேற்றிய சுண்ணாம்பு பார்த்தோம்னா கால்சியம் கால்சியம் பெராக்சைடு அப்படின்னு சொல்லுவோம். சுட்ட சுண்ண சுண்ணாம்பு கல்லு பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்லுவான்? கால்சியம் கார்பனேட் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அதை வந்து பொதுவாக வந்து பாத்துக்கணும். கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணுக்கு ஆப்ஷன் பாம்பே. அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. பொருத்தமான இணை எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா இரும்பு சல்பேட், அதாவது ஃபெரஸ் சல்பேட் வந்து பச்சை துத்தம் அப்படின்னு சொல்றாங்க. கால்சியம் சல்பேட் ஹெமிஹைட்ரேட் பார்த்தோம் அப்படின்னா பாரிஸ் சாந்து. பாரிஸ் சாந்து வந்து பார்த்தோம்னா எலும்பு முறிவு போன்றதுக்கு வந்து பயன்படுத்துறதுக்காக பயன்படுகிறது. அதே மாதிரி பொட்டாசியம் குளோரைடு வந்துட்டு முரியோட் ஆஃப் பொட்டாஷ் அப்படின்னு சொல்றாங்க. மூணுமே சரிதான். மேற்கூறிய அனைத்துமே சரியா தான் கொடுக்குறாங்க. கொஸ்டின் நம்பர் இருபத்தி நாலுக்கு ஆப்ஷன் டெல்லி. அடுத்து இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. முட்டைகளை அழுகும் போது டேஸ் வாயு உருவாவதால் துர்நாற்றம் வீசுகிறது அப்படின்னு கேக்குறாங்க. பார்த்தோம் அப்படின்னா ஹைட்ரஜன் சல்பைடு இந்த வாயு உருவாகிறதுனாலதான் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து முட்டைகள் வந்து அழுகுற மாதிரி நமக்கு வந்து காட்சி அளிக்கும். சரிங்களாப்பா? நமக்கு வந்து நமக்கு வந்து இன்னைக்கு வந்து இருபத்தி அஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்திருக்கோம். நாளைக்கு அஞ்சு மணிக்கு நமக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு டெஸ்ட் முப்பத்தி ரெண்டுக்கான நேரலை வரும். மாணவர்கள் எல்லாரும் தனியாராவது வந்து கலந்துக்குங்க. உங்களுடைய வெற்றிக்காக எங்களது கணியன் குழுமம் தொடர்ந்து பயணிக்கும். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.